இது தெரிஞ்சிருந்தா இவ்வளோ நாள் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்க வேண்டியது இருந்திருக்காது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அப்பப்போ திடீர்னு திடீர்னு ஓடி போய் இந்த கபோர்டை திறந்து எதையாவது தூக்கி வெளியே போட்டுருவான். அவன் அப்படி எடுக்கும்போது அவனுக்கு ஏதாவது அடிபட்டுருமோ, கையில் இடிச்சிருமோன்னு எப்பவுமே பயமாக இருக்கும். அதனால அவன் பின்னாடியே சுத்த வேண்டியிருக்கும். இதுக்கு காரணம் அந்த டிராவருக்கு லாக் இல்லாததான். இதுக்கெல்லாம் சொல்யூஷனாக எனக்கு கிடைச்சது தான் இந்த baby protective cabinet door lock. இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாலு பீஸ் வருது. நான் பத்து பீஸ் வாங்கியிருந்தேன். இதை மாற்றுறதுக்கு ஸ்க்ரூவோ ட்ரில்லிங்கோ எதுவுமே தேவையில்லை. கையில் எடுத்து சிம்பிளாக இதில் இருக்க ஸ்டிக்கர்ஸை பீல் பண்ணிட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. இதனோட ஹைலைட்டை இதை பேபியால கண்டிப்பாக ஓப்பன் பண்ணவே முடியாது. நான் யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேற லெவலில் இருந்தது. அவனால் முடிஞ்ச அளவுக்கு அவனோட முழு ஃபோர்ஸையும் கொடுத்து இழுத்து பார்த்துட்டான். முடியலை அப்படின்றத என்கிட்டயே சொல்கிறான். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா இவ்வளோ நாள் அவன் பின்னாடியே நான் சுற்றி இருக்க வேண்டியது இருந்திருக்காது. இப்போ கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்க முடியுது. இதை டிராவருக்கு மட்டும் இல்லை, உங்கள் கிச்சனில், ஃப்ரிட்ஜுக்கு எங்கே வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வியூ ப்ராடக்ட்ல டேக் பண்ணியிருக்கேன், பயோலிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.